எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நிறைய பேர் வந்து அம்மா தைராய்டு பிரச்சனை எங்களுக்கு இருக்குது, அதுக்கு ஒரு முத்திரை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. தைராய்டுக்கு ஒரு முத்திரை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. தைராய்டு என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல எண்டோக்ரைனல் கிளான்ஸ் அப்படின்னு சில சுரப்பிகள் சுரக்குது. அவைகள் தான் நம்மளுடைய எல்லா விதமான, அது பல சுரப்பிகள் இருக்குது, அதில் ஒரு சுரப்பி தான் இந்த சுரப்பி. எக்ஸோக்ரைனல் கிளான்ஸ்னால் அது வேறு தனியாக இருக்குது, இது எண்டோக்ரைனல் கிளான்ஸ்னு இது தனியாக இருக்குது. இதில் வந்து அந்த அந்த சுரப்பி என்ன பண்ணும் அப்படின்னா, ஒன்று ஆட்களை குண்டாக்கும், இல்லாட்டி ஆட்களை ரொம்ப மெல்லிசாக்கும். ஒன்று பசி அதிகமாக எடுக்கும், இல்லாட்டி பசிக்கவே செய்யாது. ஒன்று பெண்களாக இருந்தால் ஃப்ளோ அதிகமாக போகும், அப்படி இல்லைன்னா ஃப்ளோ கம்மியாயிரும், இருக்கவே இருக்காது. சில சில பேருக்கு வந்து மாதவிடாய் வரவே வராது. சில பேருக்கு வந்தாலும் ஆறு மாதத்துக்கு ஒருக்க, மூணு மாதத்துக்கு ஒருக்க, அது மாதிரி வந்து பலவிதமான தொந்தரவுகள் இந்த தைராய்டு பிரச்சனைனால. இது ஒரு பெரிய பிரச்சனையானா பெரிய பிரச்சனை இல்லை. யாருக்கு இது மாதிரி சில நுட்பங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. பெரிய பிரச்சனை யாருக்கு? எதுவுமே தெரியாமல் வாழ்நாள் முழுவதும் தைராக்சின் அப்படின்னு ஒரு மருந்து கொடுக்குறாங்க. வேறு வேறு பேரில் கொடுக்குறாங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. எங்கிட்ட வரவங்க இந்த இதை தான் கொண்டுட்டு வராங்க. இந்த மருந்துகளை வாழ்நாள் முழுதும் எடுக்க சொல்கிறாங்க. ஒரு தடவையில் அது அந்த தைராய்டு இருக்குது பிடிபட மாட்டேங்கு, அது இந்த நேரம் தான் எடுக்கணும். அந்த தைராய்டு எடுக்கிறதுக்கே ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்கிறாங்க. அந்த நேரம் தான் போய் நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு வரணும், எக்ஸ்ரே பண்ணிட்டு வரணும், என்னென்னமோ சொல்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, இதுக்கான ஒரு தீர்வு என்ன அப்படின்னு சொன்னால், மிக சுலபமான தீர்வு. தைராய்டு ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. உணவு பழக்க வழக்கத்தினால நம்ம தைராய்டை கொண்டுட்டு வரலாம். ஒரு சின்ன குறிப்பு சொல்கிறேன். நாற்பத்தி எட்டு நாளைக்கு சீதாப்பழம் அப்படின்னு ஒரு பழம் பார்த்துருக்கீங்க. அந்த சீத்தாப்பழத்தினுடைய இலை இருக்குது பாருங்கள். அந்த இலையை நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு மிளகு, அப்புறம் ஒரு பிஞ்சு சீரகம் போட்டு மிக்சியில் போட்டு ஓட்டி ஒரு நெல்லிக்காய் பருமனுக்கு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு நெல்லிக்காய் பருமனுக்கு இந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு இந்த இந்த உணவை இந்த இலையை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்நாளில் உங்களுக்கு தைராய்டுங்க பிரச்சனையே வராது. ஒரு சின்ன மருந்து என்ன சொன்னேன், சீத்தாப்பழ இலை, ஒரு அஞ்சு மிளகு, ஒரு மூணு ஜீரகம். கூடுமான வரை இலைகள் வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு பாலித்தீன் கவர்லேயோ அல்லது ஒரு இலை இருக்குது பாருங்கள், வாழை இலை சாப்பிடுத இலை, அதில் சுருட்டி அதை பாலித்தீன் பைக்குள்ளே வச்சு வச்சிங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு உங்கள்கிட்ட இந்த இந்த இலைகள் நிற்கும். இது வந்து கெட்டு போகாது. அப்படியா? அந்த இந்த மருந்து ஒன்று எடுத்துக்கோங்க. இது மருந்தாக எடுத்துக்கும் போது ரெண்டாவது தடவை இதில் வந்து நீங்கள் ஒரு அரை பீட்ரூட், அப்புறம் வந்து அரை மாதுளம்பழம் ரெண்டையும் மிக்சியில் போட்டு ஓட்டுங்க. அப்படியே சின்ன சின்னதாக எடுத்துக்கிட்டு மாதுளம்பழத்தை அந்த மேல் தொலியை மட்டும் நீக்கிட்டு உள்ளே ஒரு லேயர் இருக்கும், மைல்டாக ஒரு லேயர் இருக்கும். அது வந்து மருத்துவ குணம் நிறைய வாய்ந்தது. அந்த லேயரோடு அரை மாதுளம்பழம் அரை பீட்ரூட் போட்டு மிக்சியில் ஓட்டுங்க. ஓட்டிட்டு அது முதல் சாப்பாடாக இந்த இது சாப்பிட்ட பிறகு முதல் சாப்பாடாக அதை சாப்பிடுங்க. சாப்பாடு காலை சாப்பாடு அப்புறம் விட்டுருங்க. பதினொன்றரை மணிக்கு மேலே நீங்கள் என்ன உணவு எடுக்கிறதுனாலும், டிஃபனாக எடுக்கிறீங்களோ சோறாக எடுக்கிறீங்களோ, அது பதினொன்றரை மணிக்கு மேலே எடுங்க. அதை எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இந்த கழுத்தை இப்படியே ஒரு இருபத்தி ஒரு முறை, அப்புறம் ரெண்டு கைட்டுமே, அப்புறம் இங்கே பாருங்கள் இப்படி ஒரு இருபத்தி ஒரு முறை, ஒரு நாளைக்கு மூன்று வாட்டி இப்படி இப்படி கழுத்தை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி, அப்புறம் ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு இப்படி. ஏன்னா இந்த பகுதியில் தான் அந்த தைராய்டு சுரப்பி இந்த பகுதியில் தான் இருக்குது. அதை நீங்கள் இப்படி வச்சுட்டு பண்ணுங்கள். இது இரண்டாவது இரண்டாவது குறிப்பு. இது மூன்றாவது குறிப்பு, நம்ம கையே நமக்கு மருந்து. நிறைய முத்திரைகள் ஒரே அந்த செயல்திறன் ரெண்டு கையிலும் ஒன்று போல் வைக்கணும். ஒரு சில முத்திரைகள் வேறு வேறு வைக்கணும். அதில் இந்த தைராய்டு முத்திரையும் ஒரு முத்திரை. இந்த தைராய்டுக்கு நிறைய முத்திரைகள் இருக்குது. நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு முத்திரை சொல்கிறேன். நிறைய அவங்க சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ஒரு முத்திரை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து தைராய்டு முத்திரை இந்த வலது கையில் இதை பாருங்கள். முத்திரை வைக்கும்போது நீங்கள் காமாசமானு வச்சிங்கன்னா அது பலனே அளிக்காது குழந்தைங்களா. இங்கே பாருங்கள், இந்த நுனி இருக்குது பாருங்கள், இந்த நுனி தான் இங்கே தொடணும். இந்த ரெண்டு விரலும் நீண்டுட்டு இருக்கணும். இந்த ரெண்டு நுனியும் இந்த இந்த கட்டை விரல் நுனியில் நீங்கள் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்படின்னா பலன் அளிக்காது. நுனியில் இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரலையும் நீட்டிக்கோங்க. இந்த ரெண்டு விரலும் நீட்டிட்டிங்களா? இப்போ இந்த ரெண்டு நுனியும் இப்படி வச்சுக்கோங்க. இந்த விரலை நீட்டிக்கோங்க. இப்போ இந்த விரலில் கட் ஆட்காட்டி விரலும் பாம்பு விரலும் வலது கையில் அது நீண்டுக்கிட்டு நோக்கி அது நுனியை மட்டும் வச்சுக்கோங்க. இடது கையில் நுனியில் பாருங்கள், இது இப்படி வச்சுக்கிறத பாருங்கள். இடது கையில் இந்த ரெண்டு விரலும் சுண்டு விரலும் மோதிர விரலும் வச்சுருக்கீங்க. இதை வச்சுட்டு இப்போ வந்து இருபது நிமிட நேரம் உங்கள் மூச்சையே நீங்கள் கவனிக்கணும். வேறு உங்களுடைய கவனம் வேறு எதுலேயும் சிதற விடக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த விரலில் இந்த இந்த இதை வச்சுட்டு இந்த ரெண்டு விரலும் இப்படி நீட்டிக்கோங்க. இதில் வந்து இது ரெண்டையும் வச்சுட்டு இதை நீட்டிக்கோங்க. இப்படி வச்சுக்கோங்க. சரியா? இப்போ இதை வந்து உங்கள் தொடைக்கு எப்போ நீங்கள் முத்திரை செய்தனாலும் நிறைய பேரை நான் பார்க்குறேன், முத்திரை காமிக்கிறவங்க எல்லாம் இது மாதிரி கையை வச்சுக்கிறாங்க. அது மாதிரி வைக்கிறது உங்களுக்கு உடலில் உண்டான எல்லா கிராவிடேஷனல் ஃபோர்ஸும் பூமிக்கு போயிடும். நீங்கள் எப்போ முத்திரைக்கு வந்தானாலும் ஒரு விரிப்பு, அதாவது தியானம் பண்ணுறதுக்கோ இதுக்கோ ஒரு வெள்ளை டர்க்கி டவல் ரொம்ப பெஸ்ட்டு என்னைய கேட்டால். மீதி உங்கள் வீட்டில் இருக்க எந்த துணியோ காட்டன் துணி கீழே விரிப்பு விரிச்சுக்கிட்டு நீங்கள் செய்கிறது அது ரொம்ப ச சால சிறந்தது. தியானம் பண்ணும்போதோ வைக்கும்போதோ நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்தை பின்பற்றினீங்கன்னா, ஏன்னா இது நம்ம கலாச்சாரத்துக்கே உரியது, அந்த இதை வச்சுட்டு வந்தீங்கன்னா அது இன்னும் சிறப்புடையதாக இருக்கும். அதுக்கு இதுக்கு என்னம்மா சம்மந்தம்? சம்மந்தம் இருக்குது குழந்தைங்களா. நான் நிறைய வீடியோக்களில் நடைமுறையில் எல்லாமே பார்த்துருக்குறேன், சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் ட்ரெஸ்ஸில் என்னம்மா இருக்குது, அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு நவநாகரிகமான பேச்சாக இருக்குது. ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குன்னு இப்போ நான் இந்த கூட்டத்தை நான் வந்து சரி பண்ணுறேன்னு வச்சுக்கோமே, கண்ணை தள்ளி நின்று கண்ணு தள்ளி நின்றுனா யார் கேட்பீங்க? ஒரு போலீஸ்காரன் வந்து சொன்னான்னா கேட்பீங்க தானே? அவன் கையில் ஒரு லத்தி வச்சுருப்பான், ஒரு போலீஸோட போட்டிருப்பான், அவன் சொன்னான்னா கேட்பீங்க தானே? ட்ரெஸ்ஸில் என்ன இருக்குது, இந்த அம்மா இந்த அம்மா தான் போலீஸு அப்படின்னா, அந்த போலீஸா, அந்த அம்மா வெள்ளை ட்ரெஸ் உடுத்திக்கிட்டு இருக்கு, போலீஸா, இது ஒரு போலீஸ். அவன் போலீஸ்காரன் வந்தோன்னா உடனே நம்ம கேட்டுருவோம். அவன் வந்து லத்தியை கொண்டுகிட்டு லாந்திக்கிட்டு இருந்தான்னா உடனே கீழே நின்றுவோம். அப்படி அதானே வழக்கம். அப்போ உடை வந்து நமக்கு ஒரு வகையில் உதவி செய்யும். அது வந்து நம்ம உடம்புல படும்போது கூடுமானவரை காட்டன் ட்ரெஸ், தியானம் பண்ணும்போது காட்டன் ட்ரெஸ் ரொம்ப நல்லது. பட்டு நல்லது. பட்டு பல உயிர்களை கொன்று தயாரிக்கக்கூடியதான். ஆனால் வெளியிலிருந்து வரக்கூடிய தீய ஆற்றல்களை நம்ம உடலுக்குள்ளே புக விடாத ஒரு பெரிய கெப்பாசிட்டி பட்டு கொண்டு, அதை புரிஞ்சுக்கோங்க. பட்டு நான் கட்டினதே இல்லை இந்த உயிர்கொலைக்காக வேண்டி. இருந்தாலும் அதில் உள்ள நன்மைகளை நான் சொல்கிறேன். பட்டு வஸ் பழைய சேரீ இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பட்டு சேரீ எல்லா பிள்ளைங்களுக்கும் கல்யாணத்துக்கு பட்டு சேலை எடுத்திருப்பாங்க. அது தூய பட்டு தான் இருந்தால் அதை விடிச்சு நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ அந்த காலத்து பட்டெல்லாம் யார் கட்டிட்டு நீங்கள் வெளியே போக போகிறீங்க? குறைஞ்சபட்சம் தியானத்துக்குனாலும் பயன்படட்டுமே. அதை வச்சு நீங்கள் அதை அதுக்கு மேலே உட்காந்து தியானம் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த முத்திரை, இந்த முத்திரையை இந்த இந்த கைட்டு இடது கைட்டு இந்த ரெண்டு முத்திரை, வலது கைட்டு இந்த இந்த முத்திரை. சரியா? இதை வச்சு உடம்புக்கு உள்ளார இருக்கிற மாதிரி கையில் சப்போஸ் டு பி இந்த விரல் வந்து எந்த விரல உங்களுக்கு சரியாக வரலை அப்படின்னா அதுக்காண்டியெல்லாம் ரொம்ப ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சின்ன ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து ரெண்டு விரலையும் சேர்த்து இணைச்சி போட்டுட்டு நீங்கள் பயிற்சி முடி வரைக்கும் அது நெளியாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் உங்கள் கவனம் முழுவதும் இந்த விரல் நுனிலே இருக்கணும். என்ன பண்ணுவீங்க, இப்படி வச்சுட்டு கொஞ்சம் பராக்கு பார்த்தீங்கன்னா விரல் நுனியை விட்டு கை வெளியே போயிடும்.
அப்போ விரல் நுனிக்கு தான் அந்த அந்த மகத்துவம் இருக்குது. அதில் தான் எல்லா நரம்புகளும் குவியுது. அப்போ இது வந்து தைராய்டுக்கான மிக சிறந்த முத்திரை. இன்னும் கூட மூன்று முத்திரைகள் இருக்குது. அதை நான் ஒன் பை ஒன்னாக போடுறேன். இது மிகச்சிறந்த முத்திரை. உணவுகளையும் இதுலேயுமா வச்சு நீங்கள் இந்த பயிற்சியை மேற்கொண்டீர்களானால் எம்பெருமான் கருணையினால் நோயற்ற வாழ்வு, அது ஒரு புதிய சமுதாயத்தை படைக்கும், நல்ல சிந்தனையை படைக்கும். தைராய்டு இருந்ததுன்னா தூக்கம் வராது குழந்தைங்களா, இரவு சரியான தூக்கம் வராது. அதுக்கெல்லாம் நான் வந்து ஏற்கனவே முத்திரை போட்டிருக்கிறேன். அந்த முத்திரைகளும் செஞ்சு இதையும் செஞ்சு வாங்க. ரொம்ப கச்சமுச்சான ரொம்ப முத்திரை பண்ணாதீங்க. பிராண முத்திரை தூக்கம் வராதவங்க, வாய் முத்திரை வாய் முத்திரை தூக்கம் வராதவங்க கட்டாயம் எடுத்துக்கொள்ளுங்கள். வாய் முத்திரை சிறந்த பலனளிக்கும் தூக்கத்துக்கு, மனம் அடங்குவதற்கும் அது பலனளிக்கும். அது தவிர இந்த முத்திரையை வாய் முத்திரை செஞ்சுட்டு இந்த முத்திரையை நீங்கள் செஞ்சு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நாற்பத்தி எட்டு நாளைக்கு உள்ளார இந்த தைராய்டிலிருந்து நீங்கள் பரிபூர்ணமாக வெளியே விலகி வந்துடுவீங்க. உங்களுக்கு எந்த விதமான தீமையும் வராது. என்னாலும் இன்பம், நமக்கு துன்பமே கிடையாது குழந்தைங்களா. அதனால் என் பெருமான் உங்கள் கூட இருந்து வழி நடத்த பிரார்த்திக்கிறேன். இன்னொரு நாளைக்கு இன்னொரு முத்திரையில் சந்திப்போம்.